தாயும் நானே தங்க இனமானேன் தாலாட்டு பாடும் வாயும் நானே வண்ண பூந்தேனே. நீ இல்லாத வானந்தான் நிழலில்லாத. எங்கடா போயிருந்த ஓரோ? ஆ? வானந்தான் தாயும் நானே தந்த இனமானேன் தாலாட்டு பாடி வாயும் நானே வண்ண பூந்தேனே. நீ இல்லாத நானும் தான் நிழலில்லாத வானம்தான். தோட்டம் காக்க வேலி போட்டேன், உன்னை காக்க கேள்வி கேட்டேன். எங்கடா போயிருந்த? எங்கடா போயிருந்த குட்டா? ஒரு ஓரோ பட்டா சின்னாரி குட்டா, நீ கூட வாடா. இது கூட உன் வீடு தான். ஓரோ வெள்ளச்சி சுப்பிரமணி 3 பேர் படைகள், முப்படை தளபதிகள். நாளைக்கு எல்லாம் வருங்க, வாங்க. ஆ? எல்லாம் ரெடியாக வாங்க. கால் வாங்கிட்டு வந்து போடுறேன். ஆ? சரியா? நீ பயந்து பயந்து நீ ஒளிய தேவையில்லை, தெரியுமா? பயந்து பயந்து யாருக்கும் ஒளிய தேவையில்லை நீ. ம்? தாயும் நானே தங்க இனமானேன் தாலாட்டு பாடி வாயும் நானே வண்ண பூந்தேனே. நீ இல்லாத நானும் தான் நிழலில்லாத வானம்தான். தாயும் நானே தங்க இனமானேன் தாலாட்டு பாடி வாயும் நானே வண்ண பூந்தேனே. தோட்டம் காக்க வேலி போட்டேன், தோட்டம் காக்க வேலி போட்டேன், உன்னை காக்க கேள்வி கேட்டேன். தாயும் நானே தங்க இனமானே, தங்க இனமானே தாலாட்டு பாடி வாயும் நானே வண்ண பூந்தேனே. நீ இல்லாத வானம்தான் நிழலில்லாத வானம்தான். தாயும் நானே தங்க தாலாட்டு பாடும் வாழும் நானே கண்ண தூங்கிடு. மழை வருதுடா குட்டா, இங்க வந்து படுத்துக்கோ. வா வாடா செட்டு சிட்டு ஓரோ பட்டு வாடா. வா, இங்கே படுத்துக்கோப்பா, இங்கே படுத்துக்கோ. மழை வருது வா. பயப்படாத நீ, ஏன் பயப்படுற? பயப்படாத வா. பால் குடி, மியாமா பால் குடி, பால் குடிடா குட்டா. பால் உங்க பால் இருக்கு. பிஸ்கெட் போதுமா? மழை வருதுடா, நனைய போற இப்போ. குட்டா மழை வருதுடா குட்டா. வாடா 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 வாடா. வந்து படுத்துக்கோ வா. இங்க மேட்டில் படுத்துக்கோ வா. வா வாடா. வரோம் வரோம் வரோம். நாளைக்கு கால் தான் உங்களுக்கு வாங்கின்னு வந்துடும். 8 கால் இல்லைன்னா 6 கால். நான் இன்னைக்கு போக முடியாது.